தமிழ் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும். நேத்து உச்ச நீதிமன்றம் வந்து ரெண்டு பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெண்மணிக்கும் ஒரு ஆண், ரெண்டு பேருமே கோயம்புத்தூர் சேர்ந்தவங்க. ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு நிகழ்ச்சி. ஒரு பெண் சிங்கிள் பேரண்டா தனியா இருந்துட்டு இருக்காங்க. கணவர் வந்து பிரிஞ்சு வேற எங்கேயோ போயிட்டாரு. ஆனா அந்த ஊருக்குள்ளதான் எங்கேயோ இருக்கிறார். ஏதோ மனைவியோட பிரச்சனையோ இல்லை அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டாரு. அவங்களுக்கு ஒரு பதினோரு வயசு பெண், ஒரே குழந்தை தான். அக்கம் பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க வந்து பழக்கமாகி, அவர் பேர் இப்ப கனகராஜ்னு வச்சுக்கோமே, அவர் வந்து இந்த அம்மாவோட ரொம்ப நெருக்கமா இருந்து ஒரே வீட்டில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. லிவிங் டுகெதர் பொய்மையான ஒரு இப்ப இருக்கிற ஒரு கலாச்சாரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல இந்த அம்மா வந்து வேலை வேலைக்கு ஏதோ போயிருக்கும் போது அந்த கனகராஜ் இந்த பதினோரு வயசு பொண்ணுகிட்ட தவறா நடந்திருக்கிறாரு. அந்த பெண்ணுக்கு அது பிடிக்கல. அவங்க அம்மாட்ட சொன்னாங்க, இந்த காலத்துல அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இது பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த பெண்ணுக்கு வந்து கனகராஜ்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கியிருக்கிறாரு. ஏதோ ஒரு காரணத்தினால அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு தான் சொந்த பொண்ணையே இது பண்ணியிருக்கிறார். இந்த வலி தாங்காம இந்த பதினோரு வயசு பொண்ணு வந்து அவங்களோட உண்மையான அப்பாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு. அவங்க அப்பா வந்து மகளிர் காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் போஸ்கோ இதில் போய் இது பண்ணி இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. பொண்ணை வந்து இனிமேல் அப்பா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து உண்மையாவே வந்து நம்மளோட தமிழ் கலாச்சாரம் கிடையாது. நம்ம இந்த ஏழ்மையா இருந்த காலத்துல நமக்கு அமெரிக்கா வந்து ஒரு கட்டாயப்படுத்தி எல்லாம் ரெண்டு குழந்தை தான் வச்சுக்கணும், ஒரு குழந்தை தான் வச்சுக்கணும், பொருளாதாரம் ரொம்ப நஷ்டமா இருக்கு, எங்களால உங்களை பார்த்துக்க முடியல, அப்பப்ப நீங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு இல்லை, பட்டினியில் மக்கள் சாகுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்மள ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்தையே அழிச்சிட்டாங்க. இப்ப படிச்சவங்க என்ன ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அவங்க வந்து பயப்படுறாங்க. பயப்படுறாங்கன்னா சமுதாயத்துல வந்து பிரச்சனை கொடுப்பாங்க. அரசாங்கமும் இது வந்து இன்னும் ரெண்டு குழந்தை தான் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒண்ணு காப்பட்டியை போட்டு விட்டுறாங்க, இல்லாட்டி குழந்தை பிறந்தோன்னா அவங்களுக்கு அதுக்காக ஒரு காசை கொடுக்குறேன்னு சொல்லி அதுக்காக வந்து குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணி விட்டுறாங்க. ஏங்க இதெல்லாம் வந்து அந்த காலத்துல நம்ம வந்து இந்தியா இருந்து மோடிக்கு முன்னாடி இருந்த காலம், மோடிக்கு அப்புறம் இருக்கிற தமிழகம் வேற. அதனால இது வந்து கட்டாயம் வந்து இந்த மாதிரி ஒரு கலாச்சாரம் தமிழகத்தோட கலாச்சாரம் கிடையாது. இதை உடனே நம்ம வந்து மாற்றணும். அதனால இதுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதை வந்து அரசாங்கத்துக்கு முன் வைக்கணும். யார் அரசியலுக்கு வந்தாலும் இதை மாத்துறதுக்குள்ள சிந்தனை இருக்கணும். அதாவது ஃபேமிலி சென்ட்ரிக் பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவோம். குடும்பத்தை நடுநிலைமையாக வைத்து கொண்டு பண்ணணும். ஏன்னா இப்ப நிறைய போதைப் பொருள்கள் இருக்கிற காரணம் வந்து ஒரு அப்பா அம்மா உறவு வந்து பிள்ளைகள்கிட்ட இல்லை, இது இல்லை. ஏன்னா நிறைய ஃபோன் இருக்கு, அது இதுக்குன்னு உலகமே மாறி இருக்கு. அதனால ஒரு குழந்தை ஒரு வீட்டுக்குள்ள வந்து ஒரு மூணு நாலு குழந்தைகள் இருக்கிறது வந்து அந்த குடும்பம் நல்லா அழகா இருக்கும், கட்டமைப்பா இருக்கும், ஃபேமிலி சென்ட்ரிக்கா மாறும். அதனால இதை வந்து அரசியலாக்கணுங்கிறது என்னோட சிந்தனை. கட்டாயம் வந்து இந்த மாதிரி உள்ள தவறுகள் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்காவது நடக்கும். ஆனா ப திமுக ஆட்சியில இருந்தா அதை பத்தி அவங்க கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒழுக்கத்துக்கு மரியாதை கொடுக்காத ஒரு கட்சி, ஒழுக்கம்னா என்னன்னே தெரியாத கட்சி. உடனே சாமி இல்லை, அதை இல்லை, இதை இல்லைன்னு தான் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே இது கிறிஸ்துவட்ட போய் சாமி இல்லை, கிறிஸ்துமஸ் கொண்டாடாதீங்கன்னு சொல்லுவீங்களா? அதே இல்லை அல்லா இல்லை, நீங்க வந்து முஸ்லீம் இதை ரம்ஜான் கொண்டாடாதீங்கன்னு சொல்லுவீங்களா? அதை சொல்ல மாட்டீங்க. எல்லாமே அரசியலுக்காக செஞ்சுட்டு இருக்கீங்க. ஸோ திமுக அரசாங்கத்தை இந்த மாதிரி உள்ள தவறுகள் நடக்கணும்னா உடனே இது மாறப்போறது கிடையாதுங்க. எப்படி ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள் ஆகும்.
இதை மாத்தணும். தமிழ் கலாச்சாரம் இது கிடையாது. நம்ம ஏழ்மையான தமிழ்நாடு கிடையாது. அமெரிக்காவோட சித்தாந்தத்துல இப்ப நம்ம கிடையாது. யார்ட்டையும் பணம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபேமிலி சென்ட்ரிக், குடும்பத்துக்கு எது தேவையோ அதை செய்யணும். டிவோர்ஸ் ரேட் கம்ப்ளீட்டா மாறணும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். வீட்டில் இருக்க பெண் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகா பாதுகாப்பு இருக்கணும். இதெல்லாம் வந்து அரசியலாக்கணும். மக்களுக்காக உள்ள அரசியலை முன்னெடுத்து வைக்கணும். அதை யார் தலைவர் செய்யறாங்களோ அந்த மாதிரி தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.